மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவதாயின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். ஜபமாலை மிக முக்கியமான ஒரு மாதா கொடுத்த ஆசீர்வாதம் தருகின்ற ஒரு கருவியாக இருக்கிறதுனால் பழைய ஏற்பாட்டிலையும் புதிய ஏற்பாட்டிலையும் ஜபமாலை வேறு வேறு வடிவங்களாக இருக்கிறத நாம் ஜபமாலைக்கு பொருத்தி அதை இவ்வளோ நாள் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றும் ஒரு வசனத்தை நாம் பார்க்க போகிறோம். மிக முக்கியமான ஜபமாலை தொடர் இது. ஜபமாலை ஜபிக்க முடியாதவங்களை கண்டிப்பாக இந்த தொடர் நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜபமாலை வீரர்களாக ஆவீர்கள். ஏற்கனவே ஜபமாலை ஜபிச்சுட்டு இருந்தவங்களும் இன்னும் அதிகமாக ஜபமாலை ஜபிக்க முடியும் இந்த தொடர் முழுவதும். இந்த தொடர் முழுவதும் வந்த ஏறக்குறைய நூறு நூற்றி மூன்று வீடியோக்களும் இப்போ நீங்கள் இந்த பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அதை பயன்படுத்தி ஒவ்வொரு நாளைக்கு ஒரு வீடியோவை பார்த்து ஜபமாலை பக்தியில் வளர உங்களை அன்போடு அழைக்கின்றேன். இன்னும் ஜபமாலை உலக ஜபமாலை இயக்கத்தில் நீங்கள் சேரணும்னு விருப்பப்பட்டாலும் அதற்குண்டான லிங்க்கும் ஃபோன் நம்பரும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க. அன்பானவர்களே, ஜபமாலை வேறு வேறு வடிவங்களாக பைபிளில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது வசனங்கள் மூலமாக. அப்படிப்பட்ட ஒரு வசனம் என்று இரண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் இருபதாவது வசனம். ஆகவே நாங்கள் கிறிஸ்துவின் தூதர்களாய் செயலாற்றுகிறோம், நாங்கள் பேசுவது கடவுளே அறிவுறுத்துவது போலாகும். இது வந்து புனித சின்னப்பர் கொரிந்து நகர மக்களுக்கு எழுதின கடிதம் இது. நம்ம எல்லாருக்கும் தெரியும், சின்னப்பர் வந்து கிறிஸ்தவர்களுக்கு எதிரான ஒரு ஆளாக இருந்தவர். கிறிஸ்தவர்களை வெட்டி கொள்வதற்காக கத்தியோடு அவர் போனவர். அப்படியேப்பட்டவர் ஆண்டவரால் இயேசுவால் நேரடியாகவே மனம் திருப்பப்பட்டு அவர் கிறிஸ்துவை போதிக்கிறவராக ஆனார். அவர் சொன்ன வார்த்தைகள் தான் இது. ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் இருபதாவது வசனம். மறுபடியும் நான் படிச்சிடறேன். ஆகவே நாங்கள் கிறிஸ்துவின் தூதுவர்களாய் செயலாற்றுகிறோம், நாங்கள் பேசுவது கடவுளே அறிவுறுத்துவது போல் ஆகும். மிக முக்கியமான வார்த்தையை சொல்கிறார். நாங்கள் பேசுவது, அதாவது ஆண்டவருடைய சீடர்கள் அப்போஸ்தலர்கள் பேசுவது கடவுளே அறிவுறுத்துவது போலாகும். அப்போ அவங்க சொல்லிட்டாங்கன்னா, அப்போஸ்தலர்கள் சொல்லிட்டாங்கன்னா, ஆண்டவரால் அனுப்பப்பட்ட அந்த எழுபத்தி ரெண்டு பேர் சீடர்களும் சொல்லிட்டாங்கன்னா அது கடவுளே சொன்ன மாதிரி அப்படின்றத ஆணித்தரமாக இவர் சொல்கிறார் சின்னப்பர். அப்போ தேவத்தாய் பரிசுத்த தாய் உலகெங்கும் போய் காட்சிகள் மேலே காட்சிகள் கொடுத்து கொடுத்து ஜபமாலை ஜெபிங்க ஜபமாலை ஜெபிங்க என்று சொல்கிறாங்க. இந்த பரிசுத்த மாதா இந்த அருமையான கடவுள் ஆசீர்வாதத்தை தரக்கூடிய கருவியை நமக்கு கொடுக்குறாங்க. அவங்க சொன்னால் கடவுளே சொன்ன மாதிரி.
சின்னப்பர் அதுதான் இந்த வசனத்தில் சொல்கிறார், நாங்கள் பேசுவது கடவுளை அறிவுறுத்துவது போலாகும் அப்படின்னு. கிறிஸ்தவர்களை வெட்டி கொன்ற ஒரு மனிதர், இயேசு கிறிஸ்துவை ரொம்ப ரொம்ப துன்புறுத்தியவர். யார் நீ, நீங்கள் யார், என்னை ஏன் இப்படி குதிரையிலேருந்து கீழே தள்ளி விட்டீங்க அப்படின்னு கேட்குறாரு சின்னப்பர். உன்னால் துன்புறுத்தப்படும் இயேசு நான் தான்றார். அப்போ கிறிஸ்தவர்களை கொன்னதுனால அவங்க எல்லாத்தையும் ஆண்டவராக இயேசுவாக இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் செத்தவங்களாம். உன்னால் துன்புறுத்தப்படும் இயேசு நான்றார். அப்படிப்பட்ட ஒரு சின்னப்பர் என்ன சொல்கிறாரு, நான் சொன்னேன்னா கடவுளே சொன்னது மாதிரின்றார். அப்போ தேவத்தாய் ஒவ்வொரு காட்சிகள்லையும் ஃபாத்திமாவில், லூர்தில், ஜப்பானில், அக்கிட்டாவில் எல்லா இடத்துலையும் ஜபமாலை ஜபிங்கன்றாங்க மாதா. அப்போ மாதா சொல்வது கடவுள் சொல்வதற்கு சமம். ஏன்னா கடவுள் எப்படி அப்போஸ்தலர் வழியாக பேசினாங்கன்றதை சின்னப்பர் இந்த வசனத்தில் சொல்கிறாரோ அதே போல தான் மாதாவும் அவங்களா எந்த செய்தியும் சொல்லலை, கடவுளுடைய செய்தியை தாங்கி வருகின்ற ஒரு தூதராக இருக்கிறாங்க மாதா இந்த நவீன காலத்தில். அப்போ தேவதாய் தருகின்ற இந்த பரிசுத்த ஜெபமாலை எவ்வளவு வல்லமையாக இருக்கும். ஜெபமாலையை பிடிப்போம், மாதாவின் கரங்களை பிடிப்போம். அன்பாளர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்து மாதாவின் ஜெபமாலை பக்தியை பரப்பும் தூதராக ஆக உங்களை அன்போடு அழைக்கின்றேன். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதா என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. பிதா, சுதன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமேன். நன்றி. மரியாயே வாழ்க.